ஜெயம் ரவி நடித்த பூமி படத்தில் நாயகியாக நடித்து தமிழ் திரையுலகில் அறிமுகமாகியுள்ளார். இப்படம் ஜெயம் ரவியின் 25வது படம் என்பதால் தமிழ் மக்கள் இடையே மிக பிரபலமான திரைப்படமாகும். இத்திரைப்படத்தில் நடித்து அனைவராலும் கண்டறியப்பட்டு தமிழ் திரையுலகில் புகழ் பெற்றுள்ளார். 2018ஆம் ஆண்டு சவ்யாச்சி என்ற தெலுங்கு படத்தில் நாயகியாக நடித்து புகழ் பெற்றுள்ளார். இப்படத்தினைத் தொடர்ந்து இவர் மிஸ்டர் மஞ்சு, இஸ்மார்ட் சங்கர் போன்ற வெற்றி படங்களில் நடித்து தெலுங்கு திரையுலகில் ஒரு முக்கிய நடிகையாக சித்தரிக்கப்பட்டார். தனது கவர்ச்சியான தோற்றத்தின் மூலம் பல ரசிகர்களை கவர்ந்து புகழ் பெற்ற இவர் தற்போது கன்னடம், மலையாளம், தெலுங்கு, தமிழ் மற்றும் ஹிந்தி மொழிகளில் நடித்து வருகிறார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.